எல்லா நலமும் எல்லா வளமும் பெற்று இன்புற்று வாழ வாழ்த்துக்களுடன் வணக்கம். இந்த பதிவில் 24.11.2024 ஞாயிற்றுக்கிழமை முதல் 30.11.2024 சனிக்கிழமை வரையிலான வாரம் ராசி பலன் மேஷம். மேஷத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் கிரகங்கள் சந்திரன் மட்டும் இங்கே மாறுறாரு. கன்னி துலாம்ன்ட்டு இவருடைய நகர்வு இருக்குது. மற்றபடி சூரியன் புதன் இவர்கள் 8ஆம் இடத்துல அமர்ந்து சூரியன் அனுச நட்சத்திரத்திலையும் புதன் தன்னுடைய சுய நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரத்திலையும் சுக்கிரன் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து தன்னுடைய சுய நட்சத்திரம் பூராடம் நட்சத்திரத்தில் அமர்றாரு. குருவும் ரோகிணி நட்சத்திரத்தில் உங்களுடைய 2ஆம் இடத்துல இங்கே குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை அமைப்பு. அப்போ மேசத்திற்கு இந்த வாரம் எப்படி இருக்கும்? அதற்கு முன்னாடி வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க, அலைபேசியில் அழைக்காதீங்க. நிறைய பேர் ஜாதகம் பார்க்க விரும்புகிறவங்க என்னுடைய அலைபேசியில் அழைக்காமல் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. நிறைய பேர் அழைக்கிறதுனால என்னால் அவர்களிடம் தொடர்பு கொள்ள முடியறதில்ல. அதனால் வாட்ஸ்அப்பில் உங்களுடைய சுய விவரத்தை அனுப்பி அதற்கான பலனை தெரிஞ்சுக்குங்க. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வருமானம் சிறப்பாக இருக்கும். சுக்கிரன் சுயசாரத்தில் அமர்ந்து பரிவர்த்தனை அமைப்பு பெறாரு. அதனால் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் மூலயமாக ஏதாவது ஒரு வழியில் வருமானம் வரும். அதே போல் தந்தை வழி அமைப்புகள்லாம் சிறப்பாக இருக்குது. உள்ளுணர்வு நல்ல ஒரு அமைப்பில் இருக்குது. சந்திரன் பார்த்தீங்கன்னா சனியினுடைய பார்வையில் இருக்கிறார். இந்த சனியினுடைய பார்வையில் இருக்கக்கூடிய இந்த சந்திரன் உங்களுக்கு நாளுக்குடையவர். வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் சிக்கல்கள் உண்டாகும். வண்டி வாகனம் ஓட்டும்போது கவனமாக இருங்க. இங்கே சூரியனும் 8ஆம் இடத்துல இருக்கிறாரு. கரெக்டான அதற்கான லைசன்ஸு, இன்சூரன்ஸு இது போன்ற அமைப்புகளில் ஒரு சிக்கலை உண்டு பண்ணிடுவார். அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா புதன் உங்களுடைய ஆறுக்குடையவர். அதனால் 8ஆம் இடத்துல இருக்கிற வேலை அமைப்புகள், வேலை அமைப்பு பொறுத்த வரைக்கும் ஒரு சுமாரான ஒரு அமைப்பாக இருக்கும். வேலையில் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனால் உங்களுடைய திறமைகளை புரிஞ்சிக்க மாட்டாங்க வேலையில். இதுவும் ஒரு வகையில் நல்லது தான். ஏன்னா உங்களுடைய வேலையை நீங்கள் சரியாக செய்வீங்க, அதற்கான ஒரு பாராட்டு இல்லைன்னே நினைப்பீங்க. இப்போ என்ன ஒரு விஷயம்னா, உங்களுக்கு மேலே இருக்கிறவங்க நீங்கள் முன்னேறக்கூடாதுன்ற ஒரு எண்ணம் உடையவர்களாக இருப்பாங்க. அதனால் இதுவும் ஒரு வகையில் நல்லது தான். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருங்க. அடுத்தடுத்து நடக்கக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு சாதகமான ஒரு சூழலில் இருக்கும். குறிப்பாக இந்த மேசத்தை பொறுத்த வரைக்கும் படிக்கும் மாணவ மாணவியர்களுக்கு கூட படிப்பில் அவ்வளோ கவனம் இருக்காது. அதே போல் உங்களுடைய இளைய சகோதரம் முயற்சிகள் இது போன்ற அமைப்புகள்லாம் நன்மைகள் உண்டாகக்கூடிய ஒரு வாரமாக இருக்கிறது. அதே போல் சனி இங்கே வக்ர நிவர்த்தி அடைஞ்சு 11ஆம் இடத்துல அமர்றாரு. இவர் வந்து பரணி நட்சத்திரத்தை பார்க்கிறார். பரணி நட்சத்திரக்காரர்கள் கவனமாக இருங்க. சந்திரனும் தேய்பிறை அமைப்பில் வர்றதுனால இந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கவனமாக இருங்க. மேசத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் வண்டி வாகனம் ஓட்டும் பொழுதும் மாணவர்கள் அதே போல் உடல் அமைப்புகளில் கொஞ்சம் கவனம் தேவை. மற்றபடி வந்து மேசத்தை பொறுத்த வரைக்கும் வருமானம், உள்ளுணர்வு, தெய்வ அருள் இதெல்லாம் இருக்கும். இல்லத்தரசிகளை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனும் நல்ல ஒரு அமைப்பில் தான் இருக்கார். இல்லத்தரசிகளுக்கு நீங்கள் நினைத்தபடியான ஒரு விஷயங்கள் இப்போது நடக்கும். தெய்வ அனுகூலம் உண்டாகும். வேலை பளு அதிகமாக இருந்த இல்லத்தரசிகளுக்கெல்லாம் அந்த அமைப்பு மாறப்போகுது. அதே போல் இப்போது கணவன் மனைவிக்கு இடையிலும் புதிதாக வரன் தேடிக்கொண்டிருப்பவர்கள் இவர்கள் எல்லாமே இப்போது திருமணம் நடைபெறும். வரன் தேடிக்கொண்டு இருக்கக்கூடிய மேசராசி நண்பர்களுக்கு இப்போது திருமணம் கைகூடி வரும். அதே போல் இந்த தம்பதியர்களுக்கு பிரிஞ்சு இருந்த அவர்களுக்கு இப்போது ஒன்று சேரக்கூடிய ஒரு அமைப்புலாம் உண்டாக போகிறது. நன்றி, வாழ்த்துக்கள். அடுத்ததாக ரிஷபம் ராசியில் வாரம் ராசி பலன் சந்திப்போம் நண்பர்களே.